இன்னைக்கு கூட ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது நகையை பறிச்சுட்டாங்களாம். திமுக கவுன்சிலர் யாரோ பஸ்ஸில் போகும்போது அந்த பெண்மணி நகையை பறிச்சுட்டாங்க.
ம்.
போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க அந்த அம்மாவை. இது போலீஸ் அராஜகம் இல்லையா? ஒரு கட்சி பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கழக கண்மணிக்கு எதிராக நீங்கள் எப்படிங்க நடவடிக்கை எடுப்பீங்க? சார் மாதிரி இருக்கணும். யார் அந்த சாரில் மாட்டாமல் இருக்கான் பாருங்க இன்னி வரைக்கும். அவன் திமுக, அவன் அமைச்சராக இருக்கலாம், ஏன் முதலமைச்சராக கூட வரலாம். அந்த தகுதிகள்லாம் அவனுக்கு இருக்குது. நான் கேட்குறேன், அழகிரி, தமிழரசி, செல்வி, இப்போ ஒருத்தன் செத்து போனானே யார், முக முத்து, ஸ்டாலின், இவங்களை யாராவது அனுபவிச்சிருப்பாங்களா?
ஸ்டாலின் அவர்கள் வந்து உழைச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், முதலமைச்சராக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
என்ன உழைச்சார்? என்ன உழைச்சார்? குயின் மேரிஸ் காலேஜ் வாசல்லையும் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் வாசல்லையும் உழைச்சார். என்னம்மா உழைச்சாரு? மூட்டை தூக்கினாரா? நீ பாருங்க, ஸ்டாலினுடைய வரலாறு எடுத்து பாருங்க. ஸ்கூல் வரைக்கும் போடுவான். ஸ்கூலுக்கு அப்புறம் அப்படியே ரைட்டாக கட் பண்ணி அப்படியே இளைஞர் அணி அப்படின்னு போயிடுவான். ஏன் நடுவில் காலேஜில் என்ன பண்ணேன்னு சொல்ல மாட்டேன், போட மாட்டியா? உன் ஈவ்டீசிங் வரலாறுலாம் எடுத்து போடேன். அப்புறம் இளைஞர் அணி, இளைஞர் அணி வரும்போது உங்கள் அப்பன் தலைவர், நீ இளைஞர் அணி, இது பெரிய சாதனையா நீ?
இல்லை சார், ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் வந்து பெரியாரோட ஒரு கொள்கை வாரிசுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, ஸ்டாலின் அவர்களே சொல்லி, ஸ்டாலின் என்ன பெரிய சாக்ரட்டிஸா? ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காருன்னா என்ன? ஸ்டாலின் அவர்களே என்ன? ஸ்டாலின் அவர்களே எனக்கு அடைஞ்சிடத்து தத்தி தானே. உனக்கு என்ன தெரியும் ஈவேரா பற்றி? நான் கேட்குறேன், ஸ்டாலினுக்கு என்ன தெரியும் ஈவேரா பற்றி?
ம்.
4 வார்த்தை பேச சொல்லுங்க. ஈவேரா என்ன செய்தார், அது செய்தார், வைக்கம் போராட்டம் எழுதி காமிக்க சொல்லுங்க. வைக்கம் எழுதி காமிக்க சொல்லுங்க. வைக்கம்னு எழுதுவாப்புல. சரியா? உனக்கு என்ன தெரியும்? இவனுங்க 4 பேரும் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப அதையே இந்த ஒரு பழைய பஞ்சாங்கம் புகழேந்தின்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இன்னும் ஒரு 4-5 பேர் அதையே தான். நான் வேணால் காமிக்கிறேன் அந்த டாபிக்லாம் பாருங்க, அது எதுவுமே மாறல. 3 வருஷமா அதே தான். இபிஎஸ் ஓபிஎஸ் இபிஎஸ் ஓபிஎஸ் இதே கதையே எத்தனை நாள் தான் ஓட்டுவீங்க?
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Kishore K swamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
குட்.
திமுகவினுடைய அமைச்சர்கள் ADRன்னு ஒரு நிறுவனம் வந்து கூட்டிருக்க அறிக்கையில் 87 விழுக்காடு அமைச்சர்கள் வந்து ஊழல் அந்த கேசஸ்ல இருக்காங்க. தீவிர கேசஸ்ல 45 விழுக்காடு இருக்காங்க.
இதை வந்து திமுகவையே நீங்கள் அசிங்கப்படுத்துவதாக நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
ADRக்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெறும் 87% தான் நீங்கள் எப்படி சொல்லலாம்?
ம்.
இது திமுகவுக்கு இழுக்கு இல்லையா?
ஓகே.
இன்னைக்கு கூட ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது நகையை பறிச்சுட்டாங்களாம்.
ம்.
திமுக கவுன்சிலர் யாரோ பஸ்ஸில் போகும்போது அந்த பெண்மணி நகையை பறிச்சுட்டாங்க.
ம்.
போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க அந்த அம்மாவை.
ம்.
இது போலீஸ் அராஜகம் இல்லையா? ஒரு கட்சி பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கழக கண்மணிக்கு எதிராக நீங்கள் எப்படிங்க நடவடிக்கை எடுப்பீங்க? இது திமுகவை அசிங்கப்படுத்துகிற விஷயம் இல்லையா? இதற்கு ஒரு பதிலை சொல்வார் முதலமைச்சர். எப்படின்னாக்க, அவர் திமுக உறுப்பினரே இல்லை, அவர் திமுக அனுதாபி.
ம். ஓகே.
ஏன்னா மாட்டிக்குச்சு இல்லை, மாட்டிக்கிட்டது வந்து மாட்டாமல் திருடுறது தானேங்க திமுக.
ஓகே.
மாட்டிட்டான்னா அப்புறம் ஞானம் சேர்க்கிற மாதிரி மாட்டான்னா சார் மாதிரி இருக்கணும். யார் அந்த சாரில் மாட்டாமல் இருக்கான் பாருங்க இன்னி வரைக்கும். அவன் திமுக, அவன் அமைச்சராக இருக்கலாம், ஏன் முதலமைச்சராக கூட வரலாம். அந்த தகுதிகள்லாம் அவனுக்கு இருக்குது.
ம்.
மாட்டியாச்சுன்னா அப்புறம் நீ உன்னை எப்படி கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தி விட்டாய், நீ மாட்டிக்கொண்டு விட்டாய், அதனால் உன்னை வெளியேற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் அராஜகம் ஒழிகன்னு சொல்லணும்.
ம்.
இதுதான் திமுக.
ஓகே. அதுல வந்து சொத்து அதிகமா வச்சுட்டு இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல வந்து உதயநிதி 5வது இடத்துல இருக்காரு. அத எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, நீங்கள் சொத்து அவங்களுக்கு ADRக்கு அவ்வளோதான் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம?
இல்ல உதயநிதியும் அதுல இருக்காரு.
சரி, அந்த 5வது இடத்துக்கு இருக்காருல்ல, இந்த 5வது இடத்துக்கு வர்றதுக்கு உதவாநிதி என்ன பண்ணியிருக்கான்?
ம்.
ஒரு உதாரணம் சொல்கிறேன், நான் கேட்குறேன் நான் உங்களை.
ம்.
உங்கள் ஏஜ் என்ன சார்?
25 சார்.
25.
ம்.
ஒரு 50,000 சம்பாதிக்கிறீங்க நீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான்.
ம்.
ஒரு 50,000 நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. இந்த 50,000 நீங்கள் 25 வயசில் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம்.
ம்.
சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு, சரியா?
ஓகே.
இந்த இடத்துக்கு நீங்கள் வரத்துக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க?
கண்டிப்பா.
இன்னும் மேலே மேலே உயரத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க, அது வேறு விஷயம். பட் இந்த இடத்துக்கு வரதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க?
ம்.
இது மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டத்தை அவன் குடும்பத்தில் எவனாவது பட்டிருக்கானா? 67ல் கருணாநிதி பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் பொதுப்பணித்துறை அமைச்சராக.
ம்.
அதுக்கப்புறம் கருணாநிதி வீட்டில் எவனாவது உழைச்சி சம்பாதிச்சுன்னு யாராவது ஒருத்தனை காமி. இப்போ சமீபத்தில் ஒரு மாலுக்கு போனார் ஸ்டாலின்.
இஏ மாலுக்கு போனாரு.
நான் கூட கேள்விப்பட்டேன் ஜட்டி வாங்க போனாருன்ட்டு.
ம்.
ஏன்னா அவன் என் குடும்பத்தில் சொந்தமாக அதுதான் முதல் முறை அவர் வாழ்க்கையிலேயே அந்த ஜட்டியை வாங்க கூட போயிருப்பார். ஏன்னா அத்தனையும் மாவட்ட செயலெல்லாம் வேணாத்த வாங்கி தராங்க. ஏன் வீட்டில் வாங்குற உப்பு புளியிலேருந்து எல்லாம் வெளிலேருந்து வாங்கி போடுறாங்க. ஒரு நாள் ஒரு பாக்கெட் ஜீரகம் போய் வாங்கியிருப்பானா இவன், இந்த உதவாநிதி? இவனுக்கு இஎம்ஐனா என்ன பிரச்சனைன்னு தெரியுமா அவனுக்கு? மாதம் இஎம்ஐ கட்டணும்னா என்னன்னு தெரியுமா இவனுக்கு? வாடகை கட்டணும்னு என்னன்னு தெரியுமா இவனுக்கு? இவன் இதெல்லாம் பார்த்துருப்பானா, எதிர்கொண்டிருப்பானா? மனசை சொல்லுங்க.
ம்.
நம்ம எல்லாரும் கஷ்டப்படுறோம்ல. ஃபோன் பில் கட்டணும், 2000 ரூபாய் வந்துடும், 3000 ரூபாய் வந்துடும்.
ம்.
ஏர்டெல் முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ அதிகப்படுத்திட்டான்.
ம்.
ஃபோனுக்கு பில்லு கட்டணும், என்ன கரண்ட்டு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டின்னு ஊரே ஏமாற்றிட்டு வந்து உட்காந்தானுங்க பதவியில்.
ம். ம்.
ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இது கரண்ட்டு கட்டணும், 10,000 12,000 15,000 இப்படி தான் வந்துட்டு இருக்கு இன்றைக்கி.
ம்.
நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கே இப்படி தான் வருது, சரியா?
ஆமா. ம்.
அடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். ஆச்சு ஜூன் வந்து அடுத்த ஜூன் வரப்போகுது அப்படின்னா டேர்ம் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இத்தனை பிரச்சனை. வீட்டுக்கு ரெண்ட்டு கட்டணும், சொந்த வீடுனா இஎம்ஐ கட்டணும்.
ஓகே. ம்.
இவ்வளோ பிரச்சனைகள். இதை தவிர்த்து மளிகை சாமான் வாங்கி போடணும், பெட்ரோல் போடணும், இவ்வளோ. இதை தவிர்த்து நமக்குன்னு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா அது யோசிச்சு யோசிச்சு, அதுவும் அந்த தியேட்டருக்கு போனால் அந்த பாப்கார்ன் ஒரு 100 ரூபா 150 ரூபா அந்த பாப்கார்ன் வாங்குறதுக்கு நம்ம யோசிச்சு பண்ணுறோமா இல்லையா?
ம்.
இது ஏதாவது இவன் குடும்பத்தில் எவனாவது அனுபவிச்சிருக்கானா? நான் கேட்குறேன். அழகிரி, தமிழரசு, செல்வி, இப்போ ஒருத்தன் செத்து போனானே அவன் யார்? முக முத்து, என்ன அப்புறம் ஸ்டாலின், இவங்களை யாராவது அனுபவிச்சிருப்பாங்களா?
ஸ்டாலின் அவர்கள் வந்து உழைச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
என்ன உழைச்சார்?
முதலமைச்சரா இருக்கேன்னு சொல்லிட்டு.
என்ன உழைச்சார்?
சார்.
குயின் மேரிஸ் காலேஜ் வாசல்லையும் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் வாசல்லையும் உழைச்சார். என்ன உழைச்சார்? என்னங்க உழைச்சாரு? மூட்டை தூக்கினாரா? கேட்டால் கொடியை தூக்கி கொண்டார். கொடி தூக்குறது ஒரு பெரிய வேலையை? உங்கள் அப்பன் தலைவர், நீ கொடியை தூக்கின, இது பெரிய மேட்டரா இது?
ம்.
வேற என்ன கேட்டால் சும்மா அந்த மிசா கசமுசா கதையை கொண்டு வராதீங்க.
ம்.
நீ ஏதாவது பொம்பளை கேஸில் மாட்டினா உன்னை தூக்கி உள்ளே வச்சான், அந்த காலத்தில் மிசா காலம் அது உன் வாயிலே மிதிச்சான், இவ்வளோதான் நடந்தது, சரியா? நீ அதை பெரிய மிசாவுக்கு எதிராக அப்படின்னு இந்த மிசா கதையே ஓட்டாத. அதுக்கப்புறம் என்ன பண்ண அது சொல்லு, என்ன பண்ண?
ஓகே.
84ல இதில் 84 89, நீ 89ல் எடப்பாடி முதல் முறை எம்எல்ஏ ஆகும்போது நீ எம்எல்ஏ.
ம்.
அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பார். அந்த எம்எல்ஏ வாங்குறது, போஸ்ட் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அவர் சேவல் சின்னத்தில்.
ம்.
நீ உங்கள் அப்பனை பார்த்து உதயசூரியன் சின்னத்தில் நீ வந்த, சரியா? ரெட்டையில இல்லாமல் தான் நீ முதல்ல எம்எல்ஏ ஆன.
ம்.
ரெட்டையில இருந்தால் நீ ஆயிருக்க முடியாது, இதான் உண்மை. சரியா? அந்த ஆள் ரெட்டையில இல்லாமல் எம்எல்ஏ ஆனார். அதுவும் என்ன சேவல் சின்னத்தில் ஆனார்.
ம்.
சரியா? உனக்கும் அவருக்கும் வித்தியாசத்தை பார்த்துக்க. என்ன அங்கேருந்து ஆரம்பிக்குது உன் பயணம்னு வச்சுக்கோ. அதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு உன் பயணம்.
ம்.
சரியா? அதெல்லாம் பேச முடியாது. நீ பாருங்க, ஸ்டாலினுடைய வரலாறு எடுத்து பாருங்க. ஸ்கூல் வரைக்கும் போடுவான்.
ம்.
ஸ்கூலுக்கு அப்புறம் அப்படியே ரைட்டாக கட் பண்ணி அப்படியே இளைஞர் அணி அப்படின்னு போயிடுவான். ஏன் நடுவில் காலேஜில் என்ன பண்ணேன்னு சொல்ல மாட்டே, போட மாட்டியா? போட மாட்டியா? உன் ஈவிடி சிங் வரலாறுலாம் எடுத்து போடேன் பார்க்கலாம். அப்புறம் இளைஞர் அணி, இளைஞர் அணி வரும்போது உங்கள் அப்பன் தலைவர், நீ இளைஞர் அணி, இது பெரிய சாதனையா நீ? அப்படியே வந்து மேயர், சும்மா வேணா ஊர் மேயாதப்பா, வா சென்னை மேயராயிருன்னு உங்கள் அப்பன் கூட்டின்னு வந்து மேயர் ஆக்கிட்டாரு. வேற என்ன உன்னுடைய சாதனை?
சார், இன்றளவிலும் வந்து அதிகம் உழைக்கக்கூடிய ஒரு முதல்வரா இருக்காரு. ஒரு ஸ்டைலிஷ் முதல்வரா இருக்காரு.
என்ன என்ன பெரிய?
அடிக்கடி வெளியூர்களுக்கு போறாரு.
சரி, அதெல்லாம் என் காசில் போகிற, உன் காசுலையா போகிற, என் காசில் போகிற.
முதலீட்டாளர்களை ஈர்த்துட்டு வராரு.
நான் என் ஊர் பணத்தில் எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, டெய்லி ஒரு 50 கோடி எனக்கு கொடுங்க, நான் எவ்வளோ ஸ்டைலாக வரேன் பார்க்குறீங்களா?
ம்.
திருட்டு பணம் எனக்கு கொடுங்க, டெய்லி 50 கோடி 60 கோடி எனக்கு வந்து கொடுங்க, நான் எவ்வளோ ஸ்டைலாக வரேன் பார்க்குறீங்களா? இதெல்லாம் ஒரு பெருமையை, வெக்கப்படணும் இதெல்லாம். இப்படி ஒரு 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 உயிரை நம்ம வாழணுமான்னு வெக்கப்படணும், கேவலப்படணும். அசிங்கமாக இல்லை ஊரை வச்சு பிழைக்கிறதுக்கு? அது என்ன ஒரு 5 தலைமுறையாக பழப்பீங்க மானங்கெட்ட ஜென்மங்களா?
ஓகே. சார், ஜெர்மனில வந்து லண்டன்ல வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல பெரியாருடைய படத்த வந்து திறந்து வச்சிருக்காரு முதல்வர்.
ம். ஏங்க அது ஒரு கல்யாண மண்டபங்க.
ஓகே.
இப்போ ஒரு கல்யாண மண்டபம், இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சார்.
இப்போ ஆக போகுதுன்னு வைங்க.
ம்.
உங்கள் வீட்டு பெரியவங்களோட ஃபோட்டோ கொண்டு போய் வைக்க மாட்டீங்களா கல்யாண மண்டபத்தில்?
ம்.
சத்திரம் முடிஞ்ச உடனே, வாடகை முடிஞ்ச உடனே முடிஞ்சது, 2 நாள் ரிசப்ஷனு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அன்றைக்கி மதியானம் கிளம்பணும், அடுத்த பார்ட்டி வருவாங்கல்ல, நீங்கள் கிளம்பும்போது அந்த படத்தை அங்கேயே வச்சுட்டு போவீங்களா?
ஓகே. ம்.
எடுத்துன்னு தானே போவீங்க.
எடுத்து தான் போவோம்.
அந்த மாதிரி இவர் போய் அந்த இடத்துல போய் நின்று போஸ்ட் கொடுத்து அந்த படத்தை வச்சார்.
சார், ஆனா முதல்வர் அப்படி சொல்லல சார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல நாங்க தொறந்து வச்சிருக்கோம். அது என்னோட வாழ்நாள் பெருமைன்னு முதல்வர் சொல்றாரு. முதல்வர் பொய் சொல்ல போறாரா சார்?
நீங்கள் அதனால தான் கருணாநிதித்தனத்தை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அது என்ன கருணாநிதித்தனம்னா, ஈவேராவுடைய படத்தை திறந்து வைத்ததை என்னுடைய வாழ்நாள் சாதனையாக நினைக்கிறேன்.
ஓகே.
அந்த படம் அங்கேயே இருக்குன்னு சொன்னாரா?
இல்ல சொல்லல.
அப்புறம் சரி, இவ்வளோ பேசுகிற நீ வாழ்நாள் சாதனை அண்ணா அறிவாலயத்தில் ஈவேராவுடைய சிலையை தரேன் பார்க்க.
ம்.
அண்ணா சிலை இருக்குது, கருணாநிதி சிலை இருக்குது, ஏன் ஈவேரா சிலை இல்லை? ஏன் இல்லை? துர்கா கோச்சுக்குமா?
ஏன் சார்? ம்.
இல்லை கேட்குறேன் நான், எனக்கு தெரில, நீ சொல்லுங்கள். கேட்டால் ஈவேரா திடலில் நாங்கள் சிலை, ஏ அண்ணா அறிவாலயத்தில் ஏன்டா இல்லை சொல்லுவாங்களா?
சார் அவரு ம்.
ஒத்துப்பாரா? சரி, இதெல்லாம் கூட விடுங்க. அண்ணா அறிவாலயத்தில் திருமண மண்டபம் ஒன்று இருக்குல்ல, கலைஞர் அரங்கம்னு பின்னால், அந்த கலைஞர் அரங்கம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அசைவம் கிடையாது.
ம்.
நீ இப்போனா ஃபோன் பண்ணி கேளுங்க, கலைஞர் அரங்கத்துக்கு ஃபோன் பண்ணி அது மாதிரி இங்கே வந்து கல்யாணத்துக்கு புக் பண்ணணும் டேட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதெல்லாம் முடியாதுங்க, இங்கே எல்லாம் வந்து புக் ஆகிடுச்சுன்னு வாங்க.
ம்.
அப்படியே டேட்டு இருந்தாலும் சைவம் தான், அசைவம் கிடையாது. ஏன் கிடையாது? வீரமணி மானமிக்கு வீரமணி போய் போராடுவாரா?
ம்.
ஏன் போராட மாட்டார்?
இல்ல சார், ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் வந்து பெரியாரோட ஒரு கொள்கை வாரிசுன்னு சொல்லியிருக்காரு.
ஸ்டாலின் அவர்களே சொல்லி, ஸ்டாலின் பெரிய சாக்ரட்டிஸா? ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காருன்னா என்ன? ஸ்டாலின் அவர்களே என்ன? ஸ்டாலின் அவர்களே எனக்கு அடைஞ்சிடத்து தத்தி தானே. உனக்கு என்ன தெரியும் ஈவேரா பற்றி? நான் கேட்குறேன், ஸ்டாலினுக்கு என்ன தெரியும் ஈவேரா பற்றி?
ம்.
4 வார்த்தை பேச சொல்லுங்க. ஈவேரா என்ன செய்தார், அது செய்தார், வைக்கம் போராட்டம் எழுதி காமிக்க சொல்லுங்க. வைக்கம் எழுதி காமிக்க சொல்லுங்க, பார்க்கலாம். வைக்கம்னு எழுதுவாப்புல. சரியா? உனக்கு என்ன தெரியும்? நான் கேட்குறேன். நான் ஈவேரா அதாவது கொள்கை அளவில் எனக்கு வந்து வேறுபடுறேன். நிறைய விஷயங்கள்ல நான் ஈவேராட்டேருந்து வேறுபடுறேன்.
ம். ம்.
நான் பேசுகிறேன் ஈவேராவை பற்றி.
ம்.
நான் 10 நிமிஷம் பேசுகிறேன். நீ சேர்ந்தாப்புல பேசுவியா? நீ தான் ஈவேராவுடைய சீடன் சொல்லிக்கிற, நீ பேசுவியா?
கொள்கை வாரிசுன்னு சொல்றாரு.
என்ன கொள்கை வாரிசு? முதல்ல உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் உலக வரலாறுல நீங்கள் ஏன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலக வரலாறுல ஒருத்தர் 2வது திருமணம் செய்து கொண்டார் என்பதற்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதுதான் திமுக. சரியா? இது நான் சொல்லல, நம்ம துரை உங்களுடைய சுத்துற செவ்வாழ துரைமுருகன் சொல்றாரு.
ம்.
ஈவேரா வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிகிட்டு போயிட்டார், திமுக பிறந்தது. நான் சொல்லலைங்க, அவர் சொல்றாரு.
ம்.
சரியா? இப்படி ஒரு வரலாறை நீ வச்சுக்கிட்டு என்ன, நீ எப்படி கொள்கையில் உனக்கு என்ன? அண்ணா அவர்கள் மிக தெளிவாக, வேண்டுமென்றால் உங்களுக்கு குறிப்புகளை தேதி வாரியாக நான் கொடுக்குறேன். சட்டமன்றத்தில் அண்ணா அவர்கள் பேசியதாக இருக்கட்டும், அல்லது சிக்காகோ ட்ரிபியூன் போன்ற பத்திரிகைகளுக்கு, ஆங்கில பத்திரிகைகளுக்கு அவர் கொடுத்த பேட்டிகளாக இருக்கட்டும், மிக தெளிவாக சொல்கிறார். நாங்கள் ஈவேராவிடமிருந்து சித்தாந்த ரீதியாக வேறுபட்டு தான் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறோம். ஈவேராவுடைய அடிப்படை தத்துவத்திலிருந்தே வேறுபடுகிறார்கள்.
ம்.
அடிப்படை தத்துவம் என்ன? பிராமண எதிர்ப்பு. அதையே நான் மறுக்கிறேன், நான் ஏற்க மறுக்கிறேன்கிறார் அண்ணா.
ம்.
சரியா? அப்போ நீ என்ன பெரிய கொள்கை வாரிசு, என்ன கொள்கையை கொண்டு வந்துட்ட நீ? நான் கேட்குறேன். இந்த ஒரு மந்திரகோல் மாதிரி ஒன்று வச்சுன்னு இருக்க பெரிய கஜக்கோல் பாண்டி, இவர் அதை இல்லாமல் அப்படியே வெளில நகர்வலம் போக மாட்டார். அதை எடுத்துன்னு அப்படியே நடந்து போகிற, எதுக்கு இது ராசிக்காகதானே எடுத்துகிட்டு போகிற? அப்புறம் என்ன என்ன பெரிய கொள்கையை நீ வந்து இது பண்ணிக்க?
இல்ல, சமூக நீதி கொள்கையை நாங்க நிலைநாட்டுறோம்.
என்ன சமூக நீதி? என்ன சமூக நீதி சொல்லுங்கள்? எந்த சமூக நீதி? இவங்க இந்த நாங்குநேரில் பல் இழிக்கிறது உன் சமூக நீதி, தென் மாவட்டங்கள் முழுக்க பல் இழிக்கிறது உன் சமூக நீதி, வேங்கை வயலில் பல் இழிக்கிறது உன் சமூக நீதி. என்ன பெரிய சமூக நீதி நீ நிலைநாட்டிட்டே நீ?
Okay sir. இவ்வளவு பிரச்சனைகள் திமுகக்குள்ள இருக்கிறப்போ, இந்த மீடியாக்கள் வந்து அதிமுகவினுடைய சிக்கல்களை தொடர்ந்து செங்கோட்டையன் லைவ்ன்னு சொல்லிட்டு என்ன பேச போகிறார் செங்கோட்டையன்லாம் போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் அத?
இது காலங்காலமாக இருந்தாலும் மீடியா பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்றைக்கா பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
2022 ஆரம்பிச்சதுங்க. 2022 ஒற்றை தலைமை அப்படின்ற பிரச்சனையில் ஆரம்பிச்சது.
ம்.
அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இதான் ஓடிட்டு இருக்கு. வேறு ஏதாவது உருப்படியாக ஏதாவது எடுத்து விவாதிக்கிறானா எவனாவது? நிலைய வித்வான் மாதிரி ஒரு 4 பேர் வச்சுன்னு இருக்கான். இவனுங்க 4 பேர் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப அதையே இந்த ஒரு இந்த பழைய பஞ்சாங்கம் புகழேந்தின்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன், அப்புறம் அந்த ஒரு இன்னும் ஒரு 4-5 பேர் அதையே தான்.
ம்.
நான் வேணால் காமிக்கிறேன் அந்த டாப்பிக்கெல்லாம் பாருங்கள், அது எதுவுமே மாறல. 3 வருஷமாக அதே தான். இபிஎஸ் ஓபிஎஸ் இபிஎஸ் ஓபிஎஸ் இதே கதையை எத்தனை நாள் தான் ஓட்டுவீங்க? எத்தனை நாள் ஓட்டுவீங்க? அவர் 2 எலெக்ஷன் பார்த்துட்டாரு பொதுச் செயலாளரா.
ஆமா.
நீ இன்னும் இபிஎஸ் ஓபிஎஸ்ன்னு கதை விட்டுருக்கீங்களே, எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க இதை? அதே நிலைய வித்வான்கள், அதே டாபிக், அதே பேச்சு, சலிக்கவே சலிக்காத இவங்களுக்கு
சார், இவங்க எல்லாரும் சேர்ந்து டிவிகேவோட போயிடுவாங்க அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. தினகரனும் அதை வந்து ஏன் புது கட்சிக்கு போகக்கூடாதா? அவங்க என்ன தீண்டத்தகாத கட்சியா? அப்படிலாம் சொல்றாங்க.
ஒன்றுமே கிடையாது. தாராளமாக போங்க, யாரும் வேண்டாம், தாராளமாக போங்க, விஜய்கிட்ட போங்க.
சார், டிவிகேக்கு போனா டிவிகே வந்து வலுவாகிறது அதிமுகவுக்கு சிக்கல் இல்லையா?
அதான் திருப்பி சொல்கிறேனுங்க, நீ கட்சி எங்களுடன் வந்தால் எங்களுடைய இதுக்கு கண்டிஷன்ஸுக்கு ஒத்துப்பட்டு எங்களோட வந்தால் நீங்கள் வர போகிறீங்க.
சரி.
எங்களோட வரலன்னா நாங்கள் மட்டும் எங்கள் பயணத்துக்கு போக போகிறோம்.
ம்.
வந்தால் உன்னுடன், வரவில்லை என்றால் நீ இல்லாமல், எதிர்த்தால் உன்னையும் மீறி நாங்கள் ஜெயிக்க தான் போகிறோம். சரியா?
ம்.
நீ விஜயோட போகிறதுனா போ, யாரும் வேண்டாம்னது. புஸ்ஸி ஆனந்துக்கு கொஞ்சம் கம்பெனி தேவைப்படும், போய் கம்பெனி கொடு. ஆதவ அர்ஜுனாக்கு கம்பெனி தேவைப்படும், போய் கம்பெனி கொடு. யாரும் வேண்டான்னது? போ.
இல்ல, அந்த கட்சியை நோக்கி நகர்வது அதிமுகவுக்கு சிக்கல் ஏற்படாதா? அந்த கட்சி வலிமையாக இருக்காதா?
முதல்ல அந்த கட்சி முதல்ல ஒரு கட்சியாக மாறட்டும். நீ கட்சியை அறிவிச்சிருக்காங்க, அது ஒரு கட்சியாக மாறட்டும். சரியா? அது அரசியல்படுத்தப்பட வேண்டியது நிறைய இருக்குது.
சரி.
அவங்க போக வேண்டிய பயணம் நிறைய இருக்குது. நான் வந்து விஜயை வந்து குறைச்சி மதிப்பிடலை, அவரை வந்து நான் சிறுமைப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லலை.
ம். ஓகே.
அதனால் அவர் அரசியல்படுத்தப்பட்டு, அவரால் தொண்டர்கள் அரசியல்படுத்தப்பட்டு அவர்கள் கடக்க வேண்டிய பாதைன்றது அது நிறைய இருக்குது.
ம். ஓகே.
மேபி இந்த மாதிரி அனுபவஸ்தர்கள், ஹவாலா என்பதனை இந்தியாவுக்கே அறிமுகப்படுத்திய நம்ம தினகரனாக இருக்கட்டும், இல்லை நம்ம பலாப்பழ பன்னீராக இருக்கட்டும், இவங்க எல்லாம் போய் அங்கே போய் விஜய்க்கு கற்றுக் கொடுக்கட்டும், ட்ரைனிங் கொடுக்கட்டும். யாரும் வேண்டாம்.
Okay sir. ஆனா அவங்கலாம் போனா அது ஒரு பெரிய கட்சியாக உருவெடுக்கும். அது வந்து 26ல அதிமுகவுக்கு மேல வளரும்னு சொல்லிட்டுலாம் விமர்சகர்கள் பேசுகிறாங்க.
வாழ்த்துக்கள், முயற்சி பண்ணுங்க, யாரும் வேண்டாம். பலாப்பழ பன்னீரையும் நம்ம தினகரனையும் வச்சுன்னு செங்கோட்டையனையும் கூட கூட்டின்னு போங்க.
செங்கோட்டையனை மறந்துட்டீங்களே சார்.
இன்னும் வேறு யாராவது பல்லு போன பீஸ் இருந்தால் அதையும் கூப்பிட்டு போங்க. யாரும் வேண்டாம்னது.
Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.